ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து, என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து, என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார். சங்கீதம் 27:5. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே,
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம்.
சங்கீதக்காரன் தாவீது தனது வாழ்க்கையில் எதிரிகள் சூழ்ந்திருந்தாலும் கர்த்தர் தன் வெளிச்சமும் இரட்சிப்புமாக இருக்கிறபடியால் நான் பயப்பட மாட்டேன் என்கிறார். ஆண்டவர் மேல் நம்பிக்கையோடு அவரையே சார்ந்து கொண்ட தாவீது மனச்சோர்வுகளை ஏற்படுத்தக்கூடிய சகல வல்லமையை எதிர்த்து நின்று, எனக்கு விரோதமாக ஒரு பாளையம் இறங்கினாலும் என்மேல் ஒரு யுத்தம் எழும்பினாலும் நான் கர்த்தருடைய பாதுகாப்பில் இருப்பேன் என்று உறுதியுடன் கூறுகிறார். கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதையே விரும்புவதையும் கர்த்தருடைய மகிமையை காண வேண்டும் என்று வாஞ்சித்ததையும் தாவீது வெளிப்படுத்துகிறார். தீங்கு நாளில் தமது கூடார மறைவில் மறைத்து ஒளித்து வைத்து பாதுகாத்து கன்மலையில் உயர்த்துவார் என்ற நம்பிக்கையை உறுதிப்படுத்துகிறார். தாவீது ராஜா ஆண்டவரை அரணான கன்மலையாக இருந்து தன்னை பாதுகாக்கும் கடவுளாக பார்க்கிறார். தாவீதின் வாழ்விலே எதிரிகள், பல பிரச்சனைகள், நெருக்கங்கள் இருந்தாலும் தன்னை பாதுகாக்கின்ற ஆண்டவர் உடன் இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு இருந்தார். பிரியமானவர்களே, நாமும் அவரிடம் நம்மை தாழ்த்தி அர்ப்பணிக்கும் போது, நமக்கு கேடு வரும்போது நம்பிக்கையுடைய கற்பாறையாக தேவனாகிய கர்த்தர் தமக்குள் ஒளித்து வைத்து நம்மை பாதுகாக்கிறார், நம்மையும் உயர்த்துவார். நம்மை பாதுகாக்கும் கன்மலையாம் ஆண்டவர் மீது நம்முடைய முழு நம்பிக்கையை வைத்து அவரை மாத்திரமே அண்டிக் கொள்வோம். கர்த்தர் நம்மையும் பாதுகாத்து உயர்த்துவார்.
ஜெபம் செய்வோம்.
ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிற பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்கிறோம். கர்த்தாவே, பயமில்லாமல் வாழ என்னை பலப்படுத்தி உம்மில் முழு நம்பிக்கையோடு உம்மையே சார்ந்து வாழ உங்க கிருபை தந்தருளி எங்களை கன்மலையானவரே அனைத்து தீங்குகளிலும் பாதுகாத்துக் கொள்ளவும் ஜெபிக்கிறோம். அன்பின் தேவனே, எனது பாடுகளின் வேளைகளில் சோர்ந்து போகாதபடிக்கு அவைகளை உம்மை அறிகிற அறிவை பெற்றுக்கொள்ளும் தருணங்களாக மாற்றிக்கொள்ள உதவி செய்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அழிந்து போகும் உலக பொருட்கள் மீது எங்கள் நம்பிக்கையை வைக்காமல் நித்திய ஜீவனை தருகிற உம்மை பற்றி கொண்டு வாழ உதவி செய்தருளுங்க. ஆண்டவரே, மற்றவர்களை புண்படுத்தும் பொறாமையிலிருந்தும் பிறரை வேதனைப்படுத்தும் சுயநலத்திலிருந்தும் பிறர் தேவைகளை உணர முடியாதபடி எங்கள் கண்களை குருடாக்கும் இரக்கம் இல்லாமையிலிருந்தும் உங்க அன்பு பிள்ளைகள் அனைவரையும் விலக்கி காத்தருள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, எங்கள் தேசத்தில் பெருகி வரும் அருவருப்புகள், கலாச்சார சீர்கேடுகள், வன்முறைகள், கொலை, கொள்ளைகள், பாலியல் வன்கொடுமைகள், வரதட்சணை கொடுமைகள் போன்ற குற்றங்கள் எங்கள் தேசத்தை விட்டு அகற்றப்படவும், குற்றவாளிகள் தண்டிக்கப்படவும், மனம் திரும்பவும், மக்கள் பாதுகாப்பாக சமாதானமான வாழ்க்கை வாழவும் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, குடும்பங்களில் மதுப்பிரியரான கணவர், போதைக்கு அடிமையான பிள்ளைகள், ஆடம்பரமான செலவினங்களினால் மனம் நொந்து வாழ முடியாமலும் சாக முடியாமலும் தவிக்கிற மக்களுக்கு தேவரீர் இரக்கம் செய்து அவர்களை விடுவித்து ஆற்றி தேற்றி மனமாற்றம் அடைய செய்து சமாதானமான வாழ்க்கை வாழ தயவு செய்தருள ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரின் வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும் தேவன் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, கடன் சுமையினால் பாதிக்கப்பட்டவர்கள் ஆசீர்வதிக்கப்படவும், பயணம் செய்கிறவர்கள் தேவ பாதுகாப்பை பெற்று ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி காக்கப்படவும் ஜெபிக்கிறோம். உண்ண உணவின்றி, உடுக்க உடையின்றி, இருக்கையின்றி வாழும் திக்கற்றவர்கள், விதவைகள், ஆதரவற்றோர், ஒதுக்கப்பட்டோர், கைவிடப்பட்டோர் நலன் காக்கப்படவும், தேவைகள் சந்திக்கப்படவும், பாதுகாப்புடன் பரிசுத்தமாக வாழவும் உதவும் கரங்கள் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், மதக்கலவரம் இனக்கலவரம் இல்லாத அமைதலான தேசமாக மக்கள் சமாதானமாக வாழவும், மது போதை இல்லாத, ஊழல் லஞ்சம் இல்லாத தேசமாக மாறவும், ஆளுமை பொறுப்பில் இருப்போர் கர்த்தருக்கு பயந்து உண்மையாய், நீதியாய், நேர்மையாய் செயல்படவும் ஜெபிக்கிறோம். ஊழியர்கள், மிஷினரிகள், அவர் குடும்பம், பிள்ளைகள் தேவனால் பாதுகாக்கப்படவும், ஊழிய பாதையில் தேவ சித்தம் செய்யவும், ஆத்மாதாயப்படவும் தேவரீர் கிருபை செய்தருள ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.